Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பழத்தின் நன்மைகள் மற்றும் மருத்துவங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ராபெரி பழத்தில் நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இப்பழங்களை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு நீண்ட நாட்கள் இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலும் நீங்கும். வயிற்றில் உணவை செரிமானிக்க உதவும் ஜீரண அமிலங்களின் உற்பத்தியை தூண்டும் திறன் ஸ்ட்ராபெரிக்கு உண்டு. குடல்களில் ஏற்படும் நோய்களை போக்கி குடல்களின் நலன் மற்றும் சீரான இயக்கத்திற்கும் ஸ்ட்ராபெரி பழம் பேருதவி புரிகிறது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் பலருக்கும் தலைமுடி கொட்டுதல், பொடுகு, தலைமுடியில் ஈரப்பதம் இல்லாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஸ்ட்ராபெரி பழங்கள் சாப்பிடுபவர்களுக்கு அதில் இருக்கும் வைட்டமின் ஏ சத்து தலைமுடி உதிர்வதை தடுக்கிறது. இளநரை, பொடுகு போன்ற பிரச்சனைகளை விரைவில் தீர்ப்பதில் ஸ்ட்ராபெரி மிகுந்த ஆற்றல் வாய்ந்த ஒரு இயற்கை உணவாக இருக்கிறது. ஸ்ட்ராபெரி பழத்தில் வைட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. இந்த வைட்டமின் உடலில் நலத்திற்கும் குறிப்பாக கண் பார்வையின் நலத்திற்கும் மிகவும் அவசியமாகும். கண்ணில் இருக்கும் செல்களின் வளர்ச்சியை ஸ்ட்ராபெரி பழத்தில் இருக்கும் சத்துக்கள் ஊக்கப்படுத்தி வயதாவதால் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகளை முற்றிலும் தீர்த்து வைக்கிறது. உடல் உசனம் அதிகம் இருக்கும் ஆண்களுக்கு அவர்களின் விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுகின்றன. ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிடுவதால் உடல் குளிர்ச்சியடைந்து ஆண்களின் விந்தணுக்களை பெருக்கி அவர்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கச் செய்யும் தன்மை கொண்ட ஒரு பழமாக ஸ்ட்ராபெரி உதவுகிறது. வயது முதிர்ச்சி அடையும் போது ஆண் பெண் ஆகிய இருபாலருக்கும் தோல் கடினத்தன்மை பெறுவதோடு தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவது, ஈரப்பதம் குறைவது போன்றவை ஏற்பட்டு முதுமையான தோற்றம் பெற செய்கிறது. இவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உங்களின் தோள்களின் செல்களின் வளர்ச்சியை மேம்படுத்தி பளபளப்பை அதிகரித்து சுருக்கங்களை போக்கி இளமை தோற்றத்தை நீடிக்க இந்த ஸ்ட்ராபெரி பழம் பெரிதும் உதவுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமது உடலின் முக்கிய உறுப்பான இதயத்தை ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். இதற்கு நமது உணவில் கொழுப்பு சத்துக்கள் குறைந்த நார்ச்சத்து அதிகம் கொண்ட உணவுகளை சாப்பிடும் பழங்களை அதிகம் சாப்பிடுவது நல்லது. ஸ்ட்ராபெரி பழங்களில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இதை சாப்பிடும் நபர்களுக்கு இரத்த அழுத்தம் வெகுவாக குறைந்து இதயம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படாமல் ஸ்ட்ராபெரி பழம் தடுக்கிறது.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் எலும்புகள் வலுவாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இதனால் அடிக்கடி ஸ்ட்ராபெரி பழங்களை நன்றாக மென்று சாப்பிட்டவர்களுக்கு அவர்களின் எலும்புகளில் இருக்கும் காரைகள் மிகவும் வலுவடைய செய்து சுலபத்தில் எலும்பு முறிவுகள், எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இந்த ஸ்ட்ராபெரி பழம் தடுக்கிறது. சர்க்கரை சத்து அதிகம் நிறைந்த அரிசி, கிழங்கு வகைகள் போன்ற உணவுகளை தவிர்த்து அதிகம் பழங்களை நீரிழிவு நோயாளிகள் உட்கொள்வது நல்லது. ஸ்ட்ராபெரி பழங்களில் நிறைந்திருக்கும் வேதிப்பொருள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சமசீராக வைக்க உதவுகிறது. நீரிழிவு நோய்களுக்கு சுலபத்தில் ஏற்படும் அசதி மற்றும் சத்துக்குறைவை தீர்க்கிறது. அடிக்கடி மிகுந்த பசி எடுக்கும் நிலையையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உடல் எடையை அதிகரிப்பதால் அவதிப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஸ்ட்ராபெரி பழம் உதவுகிறது. ஸ்ட்ராபெரி பழத்தில் நார்ச்சத்து மற்றும் கொழுப்பை கரைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் நிறைந்துள்ளன. தினந்தோறும் காலையில் ஸ்ட்ராபெரி பழங்கள் சாப்பிட்டு வந்தால் உடல் சீராவதும் எடை குறையும். இந்த ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிட்றதுனால நாம் சாப்பிடும் உணவுகளில் இருக்கும் கொழுப்பு உடலில் சேராமலும் தடுக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமது உடலில் இருக்கும் செல்களில் ஏற்படும் பல மாற்றங்களாலும் உடலில் சேரும் பல வகையான நச்சுக்களின் சேர்மானத்தினாலும் புற்றுநோய் ஏற்படுவது அதிகரிக்கிறது. ஸ்ட்ராபெரி பழங்களை வந்து நம்ம அதிகம் சாப்பிட்றதுனால புற்றுநோய் எதிர்ப்பாற்றல் அவர்களிடம் அதிகமாக இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனால் புற்றுநோய் உள்ளவர்கள் ஸ்ட்ராபெரி பழங்கள் அதிகம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஸ்ட்ராபெரி பழத்தில் காணப்படும் vitamin B six, vitamin K, iodine, selenium, arginine போன்ற பொருட்கள் உணவு பாதையை சீர் செய்து இரத்த செல்களை ஒழுங்கு செய்து தைராய்டு போன்ற நாளமில்லா சுரப்பிகள் சீராக இயங்கவும் நுண்ணிய இரத்த குழாய்கள் அடைப்பின்றி இரத்த ஓட்டம் செல்லவும் இந்த ஸ்ட்ராபெரி முக்கிய பங்கு வகிக்கிறது. இவ்வாறு ஏகப்பட்ட நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட அந்த ஸ்ட்ராபெரி பழத்தை நீங்களும் சாப்பிட்டு இதனுடைய நன்மைகளை பெற்றிடுங்கள் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. வணக்கம்.